காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் உருவப்படத்தை மிக அழகாக வரைந்திருக்கிறார் மாணவி அபிநேகா. அவரை நாம் வாழ்த்துவோம். இதற்கு ஏற்ற கவிதையை வழங்கியிருக்கிறார் இரா கலைச்செல்வி, தொடக்கப்பள்ளி ஆசிரியர், அரூர், தருமபுரி மாவட்டம். கவிதை: அகிம்சையின் காவலர் காந்தி, அனைவரையும் நேசித்தவர் காந்தி, சத்தியத்தின் வித்தகர் காந்தி, சரித்திரத்தின் நாயகர் காந்தி, விடுதலைக்கு வித்திட்டவர் காந்தி, விடியலின் வேரானவர் காந்தி, இனவெறியை ஒழித்தவர் காந்தி, இதயத்தில் நின்றவர் காந்தி, தண்டி யாத்திரையை நடத்தியவர் காந்தி, ஒத்துழையாமையின் முதல்வர் காந்தி, கதராடையை ஆதரித்தவர் காந்தி, எளிமையின் உருவம் காந்தி, தேசத்தை மீட்டவர் காந்தி, தேசத்தின் தந்தை காந்தி. சுதந்திர தின நாளில் மகாத்மா காந்திக்கு நாம் மரியாதை செலுத்துவோம். ஜெய்ஹிந்த்.